Hello viewers, welcome to Dhana's World. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே சிம்பிளாக வந்து எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்ய போகிறதா பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேஸ்ட் அரைச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அரை மூடி தேங்காய் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம், அதை எடுத்து போடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி போடலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சி வச்சதில் வந்து இப்போ வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து ஒரு புளி எடுத்து போட்டு அதையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து தாளிப்புக்கு தேவையானது ஒரு நாலு வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து தக்காளியும் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையானது பார்க்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு, மஞ்சள்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன், கடுகு கால் டேபிள் ஸ்பூன், எண்ணெய் வந்து ரெண்டு கப். ஏன்னா வந்து எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறதுனால எண்ணெய் நிறைய தேவைப்படும். மிளகாய்த்தூள் வந்து தேவையான அளவுக்கு, கத்திரிக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்ச நாலு, அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து என்னென்னு பார்த்தோம். இப்போ வந்து செய்யறதுக்கு ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டில் வந்து மிளகாத்தூள் வந்து தே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இது மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை வந்து கத்திரிக்காய்க்குள்ளே வந்து நம்ம இன்சைட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து அதை நாலாக வந்து கட் பண்ணணும். அது எப்படி கட் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம நாலாக கட் பண்ணோம். ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. தனியாக வர அளவுக்கு கட் பண்ணாமல் அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மசாலாலாம் வந்து போடணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நாலாக கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு கூட நம்ம வந்து ஆறு சை ஸ்லைஸாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா கத்திரிக்காவுமே இது மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி.
இப்போ எல்லா கத்திரிக்காவுமே நம்ம வந்து ஃபோரு சிக்ஸு பெருசாக இருந்துச்சுன்னா சிக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து இதில் வந்து மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இது ரெடி பண்ண மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அது உள்ள நல்லா வந்து இன்சர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதில் வந்து கத்திரிக்காயில் வந்து மசாலா வந்து நிறைய நல்லாயிருக்கும். அது சாப்பிடும் போது அந்த மசாலா வந்து அது. இப்போ வந்து நம்ம ம கத்திரிக்காய் எல்லா கத்திரிக்காய்க்குமே வந்து நம்ம மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம் எல்லாத்துக்குமே. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு தான். இப்போ வந்து இது வந்து பேஸ்ட் வந்து மீந்திருக்கு நம்ம உள்ளே போட்டதுக்கும், அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தாளிப்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து எண்ணெய் ஏற்ற ஊற்றிக்கலாம். ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு நிறைய எண்ணெய் வேணும். அதனால் வந்து நம்ம நிறைய எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. அதனால் நம்ம வந்து எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து கடுகு வந்து நல்லா நம்ம பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே வந்து நம்ம கருவேப்பிலை எடுத்து போடலாம். கருவேப்பிலை போட்டதும் வந்து நம்ம நறுக்கி வச்சு நாலு வெங்காயத்தை போட்டுடலாம். இது வந்து நல்லா கோ கோல்டன் கலரில் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளியை வந்து இப்போ இதில் வந்து ஆட் பண்ணலாம். இது நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம மசாலா தடவின கத்திரிக்காவை வந்து போடலாம். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ண மொத்த கத்திரிக்காவை போட்ட உடனே இப்போ வந்து நல்லா ஒரு கொஞ்ச நேரம் வந்து அதை வதக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் வதக்கிட்ட பிறகு நம்ம மீந்து இருக்க பேஸ்ட்டை வந்து இதில் மசாலாவை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மொத்தத்தையும் இதில் போட்டுடலாம் மீந்தது. இப்போ இதை போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு வந்து நம்ம இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றிட்டு பிறகு நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து மூடி போட்டு மூடி வைக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தோன்னே வந்து நல்லா வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சு. அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். எவ்வளோ அழகாக வெந்துட்டுருக்கு. இப்போ வந்து கொஞ்ச நேரம் அது வந்து வெந்ததுன்னே வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நான் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லாவே வந்து வெந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்ட்டு. எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் டச் வந்து நம்ம கொத்தமல்லியை வந்து தூவி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டிஷ்ஷை வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுறதுக்காக எங்கள் அப்பாவுக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வச்சுருக்கோம். அவர் சாப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள் இந்த எண்ணெய் கத்திரிக்காவை. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவருக்கு வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் பார்த்து சாப்பிட்டாரு. அவருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.